அனைவருக்கும் வணக்கம். இது ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம்1 இயல்1ல் முதல்ல கொடுத்துருக்கிறது பாடல் தமிழின் இனிமை. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். இந்த பாடலை எழுதியவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள். இதில் சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. கனி, கனி என்றது பழம், நனி அப்படின்னா மிகுதி, கழை அப்படின்றது கரும்பு, நல்கிய அப்படின்னா வழங்கிய. இப்பாடலுடைய பொருள் என்னன்னா, பழத்தில் உள்ள சுளையின் சுவையும் முற்றிய கரும்பு சாறின் சுவையும் மலரிலிருந்து எடுக்கப்பட்ட தேனின் சுவையும் காய்ச்சிய பாகின் சுவையும் சிறந்த பசு தந்த பாலின் சுவையும் தென்னை மரத்திலிருந்து பெறப்பட்ட குளிர்ந்த இளநீரின் சுவையும் இனிமையானவை. ஆனால் தமிழின் சுவை இவற்றை விட உயர்ந்தது. இது எல்லாமே இனிமையா இருந்தாலும் இது எல்லாத்த விட இனிமையானது தமிழுடைய சுவை அப்படின்னு சொல்றாரு. அதனால தமிழை என் உயிருக்கு இணையானது என்பேன் அப்படின்ட்டு பாரதிதாசன் சொல்றாரு. இதுதான் அந்த பாடல். அடுத்து அதனுடைய நூல் குறிப்பு. இப்பாடலை பாடியவர் பாரதிதாசன். புதுச்சேரியில் பிறந்த இவர் பாரதியாரின் மீது கொண்ட பற்றினால் கனக சுப்புரத்தினம் என்று தம் இயற்பெயரை பாரதிதாசன் என மாற்றி அமைத்துக் கொண்டார். இவர் பாடிய இப்பாடல் பாரதிதாசன் கவிதைகள் என்னும் நூலின் முதல் தொகுப்பில் தமிழின் இனிமை என்னும் தலைப்பில் அமைந்துள்ளது. அடுத்தது கீழே கேள்விகளை பார்க்கலாம். மதிப்பீடு. படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். சரியான விடை எடுத்து எழுதுறோம். கழை, இச்சொல் உணர்த்தும் பொருள் கரும்பு. கழை அப்படின்றது கரும்பு. கனி இடை, இதை பிரித்து எழுதும்போது கனி கூட்டல் இடை அப்படின்னு நம்ம இதை பிரித்து எழுதுறோம். பனி கூட்டல் மலர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பனிமலர். கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. கழை இடை, அது கழை கூட்டல் இடை. என் உயிர், இதை என் கூட்டல் உயிர்னு பிரித்து எழுதுறோம். அடுத்தது ஒன்று போல் உள்ள சொற்கள், அதாவது முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கணும். கனி இடை, இங்க கா, இங்க கழை இடை கா. அதே மாதிரி பாலும் பாகிடை, இதுல பான்ற எழுத்து ஒரே மாதிரி இருக்கு. நனி பசு நல்கிய, இதுல நா முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கு. என்பேன் என் உயிர், இதுல ஏன்ற எழுத்து ஒரே மாதிரி இருக்கு. அடுத்தது பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்கள். இரண்டாவது எழுத்து கனி இடை பனிமலர், இதுல நீ நீ இரண்டாவது எழுத்து. இங்கே நனி பசு இனியன, இதுலயும் இந்த இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி இருக்கு. இப்ப கேள்விகளை பார்க்கலாம். வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, பாரதிதாசன் எவற்றையெல்லாம் இனியன என்று கூறுகிறார்? முதல் கேள்விக்குண்டான பதில் இங்க இருக்கு. பழத்தில் உள்ள சுளையின் சுவையும் முற்றிய கரும்பு சாற்றின் சுவையும் மலரிலிருந்து எடுக்கப்பட்ட தேனின் சுவையும் காய்ச்சிய பாகின் சுவையும் சிறந்த பசு தந்த பாலின் சுவையும் தென்னை மரத்திலிருந்து பெறப்பட்ட குளிர்ந்த இளநீரின் சுவையும் இனிமையானவை என்று பாரதிதாசன் கூறுகிறார்.
அடுத்து இரண்டாவது கேள்வி, பாடலில் வரும் வருணனை சொற்கள் யாவை? வருணனை சொற்கள் வந்து கனியிடை, கழையிடை, பனிமலர், பாகிடை, நனிபசு, குளிரில நீர். இது எல்லாமே இதில் வர வருணனை சொற்கள். மூன்றாவது கேள்வி, பாரதிதாசன் எதனை தம் உயிர் என்கிறார்? அவர் வந்து தமிழை தான் சொல்றாரு. அப்போ பாரதிதாசன் தமிழை தம் உயிர் என்கிறார். அடுத்து வந்து சிந்தனை வினா, பாடலில் பாரதிதாசன் சிலவற்றை இனியன என்று கூறுகிறார். உங்களுக்கு எவையெல்லாம் இனிமையானவை, ஏன்? இப்போ நமக்கு எதெல்லாம் இனிமையாக இருக்கும்? கரும்பு, தேனு, மாம்பழம், பலாப்பழம், கற்கண்டு, வாழைப்பழம், நுங்கு, இதெல்லாம் வந்து நமக்கு இனிமையானவை. அதனால ஆகியவை எல்லாம் எனக்கு இனிமையானவை. ஏனெனில், ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏனெனில் இவை இனிப்பானது இல்லை சுவையானது, உடலுக்கு நன்மை தருபவை.